வணக்கம் குட்டீஸ். ஒன்பது கரிகாலன் கட்டிய கல்லணை பார்க்கலாம். மணிமொழியும் கனிமொழியும் தங்களது முதல் பருவ விடுமுறையில் திருச்சியில் உள்ள தம் மாமா வீட்டிற்கு சென்றனர். கல்லணையை பார்க்க வேண்டும் என்ற விருப்பத்தினை மாமாவிடம் கூறினர். மாமாவும் அதற்கு இசைந்து தம் குடும்ப உறுப்பினர்களையும் அழைத்து கொண்டு கல்லணைக்கு செல்கிறார். அப்போ மணிமொழியும் கனிமொழியும் ரெண்டு பேருமே தங்களோட முதல் பருவ விடுமுறையில் திருச்சியில் உள்ள மாமா வீட்டுக்கு போகிறாங்க. திருச்சியில் தான் கல்லணை இருக்குது. ஓகேவா குட்டீஸ்? அந்த கல்லணையை பார்க்கணுன்னு மணிமொழியும் கனிமொழியும் மாமாக்கிட்ட சொல்கிறாங்க. உடனே மாமா என்ன சொல்கிறாங்க? ஓகே, நம்ம போய் பார்க்கலாம் அப்படிங்கிறாங்க. பார்க்க போகும்போது மணிமொழி, கனிமொழி, மாமா த மட்டும் இல்லாமல் மாமாவோட குடும்பத்தில் உள்ள அத்தை, மாமா பையன் இவங்களையும் அழைச்சிட்டு போகிறாங்க. சரியா? மணிமொழி, எனக்கு இந்த பயணம் மகிழ்ச்சியை தருகிறது மாமா. அப்போ மணிமொழி மாமா கிட்ட சொல்கிறாங்க, இந்த பயணம் எனக்கு வந்து ரொம்பவே சந்தோஷத்தை தருகிறது அப்படிங்கிறாங்க. உடனே கனிமொழி, எனக்கும் தான், ஏனென்றால் நம்மோடு அத்தையும் கபிலனும் வருவது மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளது. இப்போ கனிமொழி என்ன சொல்றாங்கன்னா, எனக்கும் தான் மகிழ்ச்சி, ஏன்னா நம்ம கூட இப்போ யார் யார் வராங்க? அத்தையும் வராங்க, கபிலனும் வராங்க, இதனால எனக்கும் ரொம்ப மகிழ்ச்சியாக உள்ளதுங்கிறாங்க. அத்தை, நாம் பார்க்க போகும் கல்லணையை நெருங்கிவிட்டோம். உடனே அத்தை என்ன சொல்றாங்க? நம்ம பார்க்க போற அந்த கல்லணையை நெருங்கி விட்டோம், ரொம்ப பக்கத்துல தான் இருக்கு அப்படிங்கிறாங்க. மாமா, வாருங்கள் கல்லணையை சுற்றி பார்ப்போம். உடனே மாமா சொல்றாங்க, வாங்க வாங்க நம்ம போய் கல்லணையை சுற்றி பார்க்கலாம் அப்படிங்கிறாங்க. கனிமொழி, மாமா கல்லணை எந்த மாவட்டத்தில் உள்ளது? உடனே கனிமொழிக்கு ஒரு கேள்வி வந்துச்சு. என்ன கேள்வி அது? இந்த கல்லணை எந்த மாவட்டத்தில் இருக்கு அப்படிங்கிறாங்க. உடனே மாமா, தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ளது, திருச்சியிலிருந்து இருபது கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இந்த கல்லணையை கரிகாலன் என்ற மன்னன் கட்டினான். அதுக்கு பதிலாக மாமா சொல்றாங்க, இந்த கல்லணை வந்து தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்கு. ஆனால் மாமா எங்கே இருக்காங்க? திருச்சியில் இருக்காங்க இல்லையா? அந்த திருச்சியிலிருந்து இருபது கிலோமீட்டர் தொலைவில் தான் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த கல்லணையை கட்டியது யார் குட்டீஸ்? கரிகாலன். சொல்லுங்க, கரிகாலன் தான் கட்டினாங்க. சரியா? கரிகாலன்ங்கிறது ஒரு மன்னன். நம்ம இந்த பிக்சர்ல அதை பார்க்க முடியும் இல்லையா?
மணிமொழி, கல்லணை கட்டிய கரிகாலனை பற்றி தெரிந்து கொள்ள ஆர்வமாக உள்ளேன் மாமா, உங்களுக்கு தெரிந்த செய்திகளை கூறுங்கள். இப்போ மணிமொழி சொல்கிறாங்க, இந்த கல்லணை கட்டியது கரிகாலன் சொன்னீங்க, அந்த கரிகாலனை பற்றி தெரிஞ்சுக்க எனக்கு ரொம்பவே ஆர்வமாக இருக்குது, அதனால் நீங்கள் அவங்கள பற்றி கொஞ்சம் தெரிஞ்சதெல்லாம் சொல்கிறீங்களா அப்படின்னு மணிமொழி கேட்குறாங்க மாமாவிடம். உடனே அத்தை, எனக்கு தெரியும், நான் கூறுகிறேன் கேளுங்கள். சோழ அரசர்களின் சிறப்புமிக்க அரசன் கரிகாலன் ஆவார். இவரது இயற்பெயர் வளவன் என்பதாகும். உடனே அத்தை சொல்கிறாங்க, எனக்கு தெரியும், நான் சொல்கிறேன் கேளுங்க. சோழ அரசர்களின் சிறப்புமிக்க அரசன் தான் நம்ம கரிகாலன், சரியா? இவரோட இயற்பெயர் என்ன குட்டீஸ்? வளவன் அப்படிங்கிறாங்க. கனிமொழி, இவரது பெயர் வளவன் என்று சொல்கிறீர்கள், அப்படியானால் கரிகாலன் என்ற பெயர் எப்படி வந்தது? உடனே கனிமொழிக்கு ஒரு டவுட்டு. இவரோட பேர் வந்து அத்தை வளவன் என்று சொல்கிறாங்க, அப்படி இருக்கும்போது எப்படி கரிகாலன் பேர் வந்துச்சு? மாமா, கரிகாலன் என்பதற்கு கருகிய காலை உடையவன் என்பது பொருள். இளம் வயதில் இவருக்கு ஏற்பட்ட தீ விபத்தின் காரணமாக இப்பெயர் இவருக்கு வழங்கலாயிற்று. அதாவது மாமா என்ன சொல்றாங்க குட்டீஸ், கரிகாலன் என்ற பெயருக்கு என்ன பொருள்? கருகிய காலை உடையவன், சரியா? அதாவது கரிகாலனுக்கு சின்ன வயதுல ஒரு தீ விபத்து ஏற்பட்டுச்சு, சரியா? அதுல கரிகாலனோட கால் வந்து கருகி போயிடுச்சு. அதனாலதான் இவங்களுக்கு வந்து கரிகாலன் என்ற பெயரை சூட்டியிருக்காங்க. மணிமொழி, ஐ, கல்லணை எவ்வளவு நீளமாகும், பார்ப்பதற்கு எவ்வளவு அழகாகவும் இருக்கிறது. இந்த கல்லணையை கட்ட கரிகாலன் எடுத்துக்கொண்ட முயற்சியை கூறுங்கள் மாமா. அப்படியே மணிமொழி அந்த கல்லணை பார்த்துட்டு ஐ அப்படிங்கிறாங்க இல்லையா? ஏன்னா அந்த கல்லணை வந்து ரொம்ப நீளமா இருக்கு, பார்ப்பதற்கு ரொம்ப அழகா இருக்கிறது. அப்போ கனி மணிமொழி கேட்குறாங்க, இந்த கல்லணையை கட்ட கரிகாலன் எடுத்துக்கொண்ட முயற்சியெல்லாம் கொஞ்சம் கூறுங்களே மாமா அப்படிங்கிறாங்க. இந்த படத்துல வந்து நம்ம கரிகாலனை பார்க்க முடியும் இல்லையா? மாமா, சரி கூறுகிறேன். எனது ஆசிரியர் எனக்கு சொன்ன செய்திகளை நான் உங்களுக்கு கூறுகிறேன். தற்போது பயன்பாட்டில் உள்ள மிக பழமையான ஒரே அணை கல்லணை. இதுவே உலகின் மிக பழமையான நீர்ப்பாசன திட்டம் எனவும் கூறப்படுகிறது. மணலில் அடித்தளம் அமைத்து கட்டியுள்ளார்கள். இது பழந்தமிழரின் கட்டுமான திறனுக்கு சான்றாகும் இது என்று இது இன்று வரை வியத்தகு சாதனையாக உள்ளது. இப்போ மாமா சொல்கிறாங்க, சரி நான் சொல்கிறேன், என்னோட ஆசிரியர் எனக்கு சொன்னது செய்திகள்லாம் நான் வந்து இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். இப்போ இந்த பயன்பாட்டில் உள்ள மிக பழமையான ஒரு அணை என்னன்னு கேட்டோம்னா அது கல்லணை தான். இதுதான் உலகத்திலேயே மிக பழமையான நீர்ப்பாசன திட்டம் எனவும் கூறப்படுகிறதுன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மணலிலேயே அடித்தளம் வந்து அமைத்து கட்டியுள்ளது தான் இந்த அணை. இதனால் இது பழந்தமிழரின், அதாவது பழமை தமிழர்களின் கட்டுமான திறனை ஒரு சான்றாக தான் இது விளங்குகிறது. இது வந்து இன்று வரை வியக்கத்தக்க ஒரு செயலாக, ஒரு சாதனையாக தான் நம்ம எல்லாரும் பார்க்குறோம். ஓகேவா குட்டீஸ்? மணிமொழி, ஓ அப்படியா மாமா? மணிமொழி கேட்டுட்டு ஓ ஆச்சரியத்தோடு சொல்றாங்க, அப்படியா மாமா அப்படிங்கிறாங்க. மாமா, ஆம், காவிரியில் அடிக்கடி பெருவெள்ளம் வரும். ஆனால் அந்த நீர் எதற்கும் பயன்படாமல் கடலுக்கு சென்றுவிடும். மழைக்காலத்தில் வெள்ளப்பெருக்காலும் கோடை காலத்தில் நீர் இன்றியும் மக்கள் துயரப்பட்டதை கண்டே அதனை தடுக்கும் பொருட்டு பெரியதோர் அணையை கட்ட முடிவெடுத்தான் கரிகாலன். அப்ப மாமா சொல்றாங்க, காவிரியில் வந்து அடிக்கடி பெரும் வெள்ளம் வரும், சரியா? பெரிய வெள்ளம் வந்துச்சுன்னா அந்த நீர் வந்து எதுக்குமே பயன்படுத்தாம என்ன ஆகும், கடலுக்கு நேராக போயிடுமா குட்டீஸ். அப்போ மழை காலத்தில் பார்த்தோம்னா வெள்ளப்பெருக்கு வரும். அதே கோடை காலம் வெயில் காலத்துலலாம் பார்த்தோம்னா நமக்கு தண்ணியே கிடைக்காது. நீரின்றி மக்கள் வந்து ரொம்பவே கஷ்டப்படுவாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு தான் கரிகாலன் என்ன பண்ணாங்க, ஒரு அணையை கட்டணும்னு முடிவு எடுத்தாங்களாம். சரியா? மணிமொழி, அப்போதே இரும்பு கம்பிகள் பஞ்சுதை சிமெண்டு இருந்தனவா? அப்போ மணிமொழி கேட்குறாங்க, இப்போல்லாம் நம்ம பார்க்குறோம் இல்லையா குட்டீஸ், இரும்பு கம்பி இருக்குது, சிமெண்ட் எல்லாம் இருக்குது, ஆனால் இது அப்போல்லாம் இருந்துச்சா அப்படின்னு மணிமொழி கேட்குறாங்க. உடனே மாமா என்ன சொல்கிறாங்க, இல்லை அம்மா, அணை கட்டப்பட்ட முறையை சொல்கிறேன் கேள். காவிரி ஆற்றின் மீது பெரிய பாறைகளை கொண்டு வந்து போட்டனர். அந்த பாறைகளும் நீர் அரிப்பின் காரணமாக கொஞ்சம் கொஞ்சமாக மண்ணுக்குள் சென்றன. அந்த பாறையின் மேல் வேறொரு பாறையை வைத்து நடுவே தண்ணீரின் கரையாத ஒருவித ஓட்டும் களிமண்ணை பூசி இரண்டும் ஒன்றோடு ஒன்று ஒட்டி கொள்ளும்படி செய்தனர். இது பல நூற்றாண்டுக்குள் கடந்தும் இன்றளவும் உறுதியோடு நிற்கிறது. கல்லணை தமிழர்களின் கட்டுமான திறனை பறை சாற்றுவதாக உள்ளது. இப்போ மாமா சொல்கிறாங்க, அந்த காலத்தில் கம்பிகளோ சிமெண்டுகளெல்லாம் கிடையாது. அணை கட்டுறதுக்கு எப்படி செஞ்சாங்கன்னு நான் சொல்கிறேன் கேளுமா அப்படிங்கிறாங்க. காவிரி ஆற்றின் மீது பெரிய பாறைகளை கொண்டு வந்து போட்டனர். ஃபஸ்ட்டு அந்த காவேரி ஆற்றின் மீது என்ன சொன்னாங்க செஞ்சாங்கன்னா, பெரிய பாறைகள்லாம் இருக்குல்ல குட்டீஸ், அதெல்லாம் கொண்டு வந்து போடுறாங்க. ஆனால் அந்த பாறைகளிலும் நீர் என்ன பண்ணிச்சு, நீர் அரிப்பின் காரணமாக கொஞ்சம் கொஞ்சமாக மண்ணுக்குள் சென்றன. அந்த பாறை பெரிய பாறையாக இருந்த போதும் அந்த பாறையெல்லாம் மண்ணுக்கடியில் போகுது. அப்போ அந்த பாறையின் மேல் வேறொரு பாறையை வந்து கொண்டு வந்து வைக்கிறாங்க இல்லையா? அது மட்டும் இல்லாமல் வைத்து அந்த நடுவில் தண்ணீர் கரையாத ஒரு வித ஓட்டும் களிமண்ணையும் பூசுகிறாங்க. இப்போ ரெண்டு பாறை இருக்குது. ஏற்கனவே ஒரு பாறை நம்ம பெருசு போட்டுட்டோம், இப்போ புதுசாக ஒரு பாறை அதுக்கு மேலே போட்டிருந்தோம் இல்லையா? அப்போ ரெண்டு பாறைக்கு இடையில என்ன பண்ணுறாங்க, ஒரு வித ஓட்டும் களிமண்ணும் எல்லாம் பூசி நல்லா ஸ்ட்ராங்காக வைக்கிறாங்க. சரியா? இது வந்து இப்போ பல நூற்றாண்டுகள் கடந்து கூட என்னாச்சு, நல்லா உறுதியாக நிற்கிது. சரியா? இது வந்து தமிழ்நாட்டில் உள்ள தமிழர்களின் கட்டுமான திறனை வந்து பறைசாற்றுவதாக உள்ளதுன்னு கூறுறாங்க. இப்போ கபிலன் பார்க்கலாம். கபிலன் சொல்றாங்க, இதோ இங்கே பாருங்கள், ஒரு கல்வெட்டு உள்ளது, இதில் என்ன எழுதியிருக்கிறது என்று படிப்போம் வாருங்கள். இப்போ கபிலன் சொல்றாங்க, இங்க பாருங்க, இங்க ஒரு கல்வெட்டு இருக்கு, அதுல என்ன எழுதியிருக்கு நம்ம வந்து படிக்கலாம், எல்லாரும் வாங்க அப்படிங்கிறாங்க. மாமா, இவ்வணை இரண்டாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது. காவிரி ஆறானது காவிரி, கொள்ளிடம், வெண்ணாறு, புது ஆறு என நான்காக பிரிக்கிறது. காவிரி ஆறு பிரியும் இடத்தில்தான் கல்லணை கட்டப்பட்டுள்ளது. இதனால்தான் திருச்சி, தஞ்சாவூர் மாவட்டங்கள் வளமாகின்றன. இது உழவு பாசனத்திற்காக மிகப்பெரிய திட்டமாகும். இப்போ மாமா சொல்கிறாங்க, இது வந்து இரண்டாம் நூற்றாண்டில் தான் கட்டப்பட்டாங்க. காவிரி ஆறு வந்து காவிரி, கொள்ளிடம், வெண்ணாறு, புது ஆறுன்னு நாலாக பிரிக்கிறது. சரியா? அதில் காவிரி ஆறு பிரியும் இடத்துல தான் நம்ம வந்து கல்லணை கட்டி வச்சுருக்கோம். இதனால தான் திருச்சி, தஞ்சாவூர் மாவட்டங்கள் எல்லாமே ரொம்ப பலமாக இருக்கிறதுனா செழிப்பாக இருக்கிறாங்க. ஓகேவா? இது வந்து உழவு பாசனத்திற்கான மிகப்பெரிய ஒரு திட்டம் தான். அத்தை, மதிய உணவு கொண்டு வந்துள்ளேன், மர நிழலில் அமர்ந்து அனைவரும் உணவு உண்போம் வாருங்கள். அத்தை உடனே சொல்கிறாங்க, மதியம் ஆயிடுச்சு, மதிய உணவெல்லாம் நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன், வாங்க அந்த மர நிழலில் உட்காந்து எல்லாரும் சாப்பிடலாம் அப்படிங்கிறாங்க. கனிமொழி, கல்லணை பார்ப்பதற்கு கண்ணையும் கருத்தையும் கவரும் வகையில் அமைந்துள்ளது, எனவே கரிகாலனுக்கு நன்றி கூறுவோம். இப்போ கனிமொழி சொல்கிறாங்க, கல்லணை வந்து பார்ப்பதற்கு நல்லா இருக்கு, கருத்தும் அதில் நிறைய இருக்கு, இது வந்து எல்லாரையும் கவரும் வகையில் தான் இருக்கு, அதனால கரிகாலனுக்கு நம்ம வந்து நன்றி கூறுவோம்னு சொல்றாங்க. மணிமொழி என்ன சொல்றாங்க, கல்லணை உள்ளவரை கரிகாலன் புகழ் நிலைத்து நிற்கும். அது உண்மைதானே குட்டீஸ்? இந்த கல்லணை இருக்கிற வரைக்கும் கரிகாலனோட புகழ் வந்து நிலைத்து நிற்கும் அப்படின்னு மணிமொழி சொல்றது உண்மைதான்.